வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இது உங்களுக்காக ஓர் கவிதை. கவிதை நல்ல மனைவி. கவிதை நல்ல மனைவி. அழகான மனைவி ஆனந்தம் ஆனந்தம். அவள் திரவியம் தேடும் கப்பலின் பயணங்கள் பயணங்கள். கணவனை நெஞ்சார நேசிப்பாள். நிழல் போல அவளை யாசிப்பாள். சுறுசுறுப்பில் எறும்பிடம் கற்றவள். சுகமாக வாழ்ந்திட சேமித்து வைப்பவள். வீட்டை ஞானத்தால் கட்டுவாள். விலைகளை பட்டியலில் நிர்வகிப்பாள். விடியும் வரை துயில் கொள்ளாள். விடிந்தபின் படியளப்பாள். அன்பின் சட்டம் அவள் நாவில் இருக்கும். வசீகரமும் அழகும் அவள் உடுத்தியிருப்பாள். கடவுள் பக்தி உயர்ந்திருக்கும். காலமெல்லாம் கணவனை நேசிப்பாள். நல்ல மனைவி பவளத்தை விட விலை உயர்ந்தவள். அவளை கணவன் புகழ்வான். அவள் மனதில் என்றும் என்றென்றும் வாழ்வான். அழகான மனைவி ஆனந்தம் ஆனந்தம். அவள் திரவியம் தேடும் கப்பலின் பயணங்கள் பயணங்கள். கணவனை நெஞ்சார நேசிப்பாள். நிழல் போல அவனை யாசிப்பாள். சுறுசுறுப்பில் எறும்பிடம் கற்றவள். சுகமாக வாழ்ந்திட சேமித்து வைப்பவள். வீட்டை ஞானத்தால் கட்டுவாள். விலைகளை பட்டியலில் நிர்வகிப்பாள். விடியும் வரை துயில் கொள்ளாள். விடிந்தபின் படியளப்பாள். அன்பின் சட்டம் அவள் நாவில் இருக்கும். வசீகரமும் அழகும் அவள் உடுத்தியிருப்பாள். கடவுள் பக்தி உயர்ந்திருக்கும். காலமெல்லாம் கணவனை நேசிப்பாள். நல்ல மனைவி பவளத்தை விட விலை உயர்ந்தவள். அவளை கணவன் புகழ்வான். அவள் மனதில் என்றும் என்றென்றும் வாழ்வான். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.